நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது erode மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் செகண்ட் பார்ட்டுங்க. அதாவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகளோட வீடியோ பதிவுங்க. இந்த கைக்கறவை மாடுகள் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையிலேருந்து அதிக விலை வரைக்குமே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து கைக்கறவை மாடுகள் இங்கே கிடைக்குதுங்க. ஜெர்சியில் ஹெச்எஃப்ல கிடைக்குது. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் இரண்டுமே விற்பனைக்கு வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா கைக்கறவை மாடுகளோட வீடியோ பதிவுங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்பிக்கையான முறையில் எடுத்து கொடுக்கலாங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா இன்னைக்கு என்ன கைக்கறவை மாடு கொண்டாந்துருக்கீங்க?
ஆ கொண்டாந்துருக்குறோங்க.
ரெண்டு மாடு கொண்டாந்தீங்களா?
ஆ நாலு மாடு கொண்டாந்தோங்க.
நாலு மாடு கொண்டாந்தீங்க, ரெண்டு மாடு விற்பனை ஆயிடுச்சா?
ஆமாங்க.
இப்போ இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்கண்ணா?
இது முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு சொல்கிறோமுங்க.
எவ்வளோங்க?
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு சொல்கிறோமுங்க.
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு.
ஆமாங்க.
இந்த மாடு முப்பத்தஞ்சு ரூபா, இந்த மாடு முப்பத்தஞ்சு ரூபாயா?
ஆமாங்க ஆமாங்க.
இந்த மாடு முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ ஆமாம், கடம்பளம் இருபத்தாறு இருபத்தேழு கேட்குறாங்க.
ரெண்டு கடை முளைப்பு தான் பல்லு. என்ன விலை கேட்குறாங்கண்ணா? இருபத்தாறு இருபத்தேழு கேட்குறாங்க. கறவை என்ன வருதுங்க?
ஆமாங்க.
ரெண்டுமே
கறவை நவ்வா லிட்ரு வருதுங்க.
நவ்வாள் வருதுங்களா?
ஆமாங்க.
சரி, உங்களுக்கு கட்டுப்படி ஆகலைங்களா?
கட்டுப்படி ஆகலைங்க.
சரிங்கண்ணா.
இந்த வாரம் கொஞ்சம் சோம்பல் தானுங்க.
ஏ அண்ணா முன்ன பின்னண்ணா எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
ஒரு இருபத்தொம்பது முப்பதானா கொடுத்துர்லாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா.
சரிங்க.
நண்பர்களே இங்கே பாருங்க, நல்ல பிரம்மாண்டமான சைஸில் அண்ணா வந்து மாடு கொண்டாந்துருக்காரு. ஹெச்எஃப் மாடு தான். நல்ல பெருங்கூட்டம் இருக்குங்க. மடிகாம்பு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. மாடு நல்ல தரமான மாடுங்க. நல்ல பேட்ச்லேயும் இருக்குங்க. நல்ல பெருங்கூட்டம் இருக்கும், நல்ல ப்ரீடில் இருக்குது. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா இந்த மாடு வந்து நீங்கள் கொண்டாந்துருக்கீங்க சீனாபுரத்துக்கு, என்ன விலைக்கு நான் சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா. அண்ணா நான் அறுபத்தஞ்சு ரூபா சொன்னேண்ணா.
அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்களா?
ஆ சரி, பார்க்க டெஸ்ட்டு பார்க்கலைங்கண்ணா.
சென்னையில் இருக்கா இல்லையா? பார்க்கல. அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க. ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
ஃபைனல் ஒரு ஐம்பத்தஞ்சு வந்தால் கொடுக்கணுங்கண்ணா.
ஐம்பத்தஞ்சு வந்தால் கொடுக்கலாம். இன்றைக்கி சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குண்ணா?
ரொம்ப சோம்பலங்க, சோம்பலம் தான்.
சோம்பல் தான். ஆ, காரணம் என்ன நினைக்கிறீங்க?
காரம் மழை இல்லை, தீனி இல்லை, அதனால கொஞ்சம்.
இன்றைக்கி வந்து முகூர்த்த நாளும் கூட.
ஆ
சரிங்கண்ணா. இது என்ன விலை வரைக்கும் கேட்டாங்கண்ணா?
அண்ணா ஐம்பத்தி ரெண்டு வரை கேட்டிருக்குறாங்க கேட்டிருக்குறாங்க.
ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க. நீங்கள் கொடுக்கல. ஆ
நீ கொடுக்கல, வீட்டுக்கு தான் கொண்டு போகலான்ட்டு இருக்கிறேன்.
ஓ சரி சரி சரிங்கண்ணா.
நஷ்டம் வருது.
இப்போ வந்து பதினோரு மணி ஆயிடுச்சு. ஆ
ஆ நஷ்டம் நஷ்டம் வருதுன்னு வீட்டுக்கு கொண்டு போகலான்னு கொண்டு போகிறேன்.
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த இந்த கைக்கிறவ என்ன ஆறு பல்லுங்களா?
இது ஆறு பல்லுங்க. ஆ முப்பத்தோரு ரூபா சொல்கிறேனுங்க.
என்ன விலை சொல்கிறீங்கண்ணா? முப்பத்தி ஒரு ரூபா.
ஆ
என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுப்பீங்க?
வயனெல்லாம் ஒரு இருபத்தேழு வந்தால் கொடுத்துடலாங்க.
இருபத்தேழு வந்தால் கொடுக்கலாம்.
இன்னைக்கு வந்து சந்தை வந்து நிலவரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்.
கம்மியாக. அனு ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி, நன்றிங்க.
நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி கைக்கறவை மாடுகளை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கைக்கறவை மாடுனா என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய பண்ணைகளில் வந்துட்டு கண் இல்லாமல் பால் கறந்துட்டுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க வந்து மாடுகளை கழிப்பாங்க. அதாவது ஒரு மூணாவது ஈத்து மாடு அப்படின்னு இருந்துச்சுன்னா, மூணாவது ஈத்து ரெண்டாவது ஈத்து அப்படி இருந்துச்சுன்னா, சரி நம்ம ஒரு இளங்கறவையில் வாங்கிக்கலாம், இப்போ வந்து நமக்கு பால் வத்திருச்சு அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து மாட்டை கழிப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் பல்லு பாக்கியில் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மாட்டை வந்து பெரிய பெரிய பண்ணைகள் எல்லாம் கழிப்பாங்க. ஏன்னா பெரிய பெரிய பண்ணைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பால் தேவை தான் அதிகமாக இருக்கும். மாடு பால் கொஞ்சம் வத்துற நேரத்தில் பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு நம்ம புது மாடாகவே எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சி மாட்டை கழிப்பாங்க. அந்த மாதிரி கழிக்கிற மாடுகள் தான் வந்து கண் இல்லாமல் பால் கறந்து அதை வந்து ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதம் கழித்து கொடுக்கறது தான் வந்து கைக்கறவை மாடுங்க. இப்போ இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஏழு மாதம் சினைங்க. இப்போ வந்து இதில் சினையில் இருக்குது, ஆனால் பால் சுத்தமாக இல்லை. இந்த மாடை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து இந்த கைக்கறவை மாடுங்க. அதனால் பால் வத்துற நேரத்தில் கொடுக்குற மாடுகள் தான் கைக்கறவை மாடு. அதே மாதிரி நம்மள்கிட்ட வந்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் பால் கறக்குங்க, கறக்காமெல்லாம் போகாது, பால் கறக்கும். நம்ம செனை போட்டோம்னா செனை நின்றுக்குச்சுன்னா அப்போ கறக்கிறத ஸ்டாப் பண்ணிக்கும். அந்த மாதிரி மாடுகள் தான் வந்து கைக்கறவை மாடுங்க. இது பாருங்க, இது வந்து ஜெர்சி தான், எடவெட்டு மாடுன்னு சொல்லுவாங்க. மாடு அளவான மாடு தாங்க. ஏன்னா நம்ம பெருமாடு மட்டும் போட முடியாது, சிறுமாடும் போட்டு தான் ஆகணும் மக்களுக்காக. இது என்ன விலைன்னு கேட்கலாங்க. தலைவர், இது என்ன விலை சொல்கிறாரு தலைவர்?
எது எது தலைவரே?
என்ன விலை சொல்கிறீங்க?
இது இருபத்தேழு ரூபா சொல்லுது, இருபத்தேழாயிரம்.
இருபத்தி ஏழாயிரம்.
ஆமாம், ஆறு பல்லு, ஆறு பல்லு.
பல்லுங்க கடமுளப்பா? ஆ, இதுங்க
அது இது இது கடை முளப்புங்க, அது ஆறு பல்லு. ஆமாம், அது இருபத்தி மூணு ரூபா சொல்லுது, இது இருபத்தேழு சொல்லுது.
ஆ இருபத்தேழுக்கு சொல்லுது. என்ன விலை கேட்குறாங்க?
இது வந்து இருபத்தி மூணு கேட்குறாங்க, அது பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, பத்தொம்பது ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு கட்டுப்படி ஆகல, நிறுத்திருக்கீங்க.
ஆ ஆமாம், கட்டுப்படி ஆளுன்னு தான் வச்சுருக்கிறேன்.
சரி தலைவா.
இருபத்தாறு சொல்கிறேன்.
பாருங்க, மக்கள் இந்த விலை தான் சொல்கிறாங்க. இதில் வந்து கொஞ்சம் அனுசரித்து நம்ம எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்க, அத்தி பூத்த மாதிரி ஒரே ஒரு எருமை கன்று ஒன்று வந்திருக்கு. இரு தலைவா, ஒரே ஒரு எருமை கன்று வந்திருக்கு. கன்று நல்லா சூப்பரான கன்று. அண்ணா போய்கிட்டே இருக்காரு. அண்ணா, இந்த எருமை கன்று என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்களா இல்லை விற்பனைக்காகவா?
விற்பனை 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 முப்பது ரூபா சொல்லுது.
என்ன விலைன்னு சொல்கிறீங்க? முப்பதாயிரமா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
ஆ, தரல.
ஆமாங்க.
சரி தலைவா.
நீங்கள் என்ன ஊர்?
நண்பர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சென மாடு, கைக்கறவை மாடு பார்த்தீங்கன்னா செனையில் தாங்க இருக்குது. ஆனால் நாலு நாலு மாதம் செனையா? மூணு மாதம் நாலு மாதங்க. இந்த மாடு வந்து மூணு மாதம், இது வந்து நாலு மாதம். ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா பக்கம் சொல்கிறாங்க.
மாடு வந்து கிராஸ் டைப் மாடு தாங்க. ஹெச்எஃப்ல மடி செட்டில் நல்லா இருக்குங்க. விலை வந்து முன்ன பின்ன கேட்குறாரு. அவர் வந்து ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் சொல்கிறாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் கம்மியில் தான் சொல்கிறாரு. அது வந்து அந்த ரெண்டு மாடும் செனையில் இருக்கிறனால கொஞ்சம் அழுத்தி கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு கண்ணு மாடும் ஒன்று இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், கைக்கறவை மாடு தான். அதாவது சிந்தாமணி பிரீடுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. இதெல்லாம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே தாங்க ஸ்டார்டிங்கே சொல்கிறாரு. மாடு எல்லாம் பெரும் மாடுங்க. இதெல்லாம் செனையில் இல்லை, ஆனால் வந்து எல்லாம் பெரும் மாடுங்க. இதுவும் பாருங்கள், கைக்கறவை மாடுகள் தான். இதெல்லாமே செனையில் இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் நல்ல பெருங்கூட்டு மாடுங்க தாங்க. இங்கே பாருங்க. ஏன்னா இது மாடு என்ன விலைன்னு சொல்கிறீங்க? இது என்ன விலை சொல்கிறீங்க?
இந்த மாடு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
அது
அது ஐம்பத்தேழு ரூபா சொல்லுதுங்க.
இது பாருங்க, ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழுக்கு சொல்லிட்டு இருக்காங்க விலை. ரெண்டு மாடுமே. இந்த ஃபர்ஸ்ட் இருக்க மாடை வந்து ஐம்பத்தஞ்சு, ரெண்டாவது இருக்க மாடு ஐம்பத்தேழு சொல்கிறாங்க. இதுலேருந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க. நண்பர்கள், இந்த வாரம் கைக்கறவை மாடுகள் வந்து கொஞ்சம் அளவாக அதிகமாக தாங்க வந்திருக்கு. மாடுகள் எல்லாம் பெருமாடுகள் நிறைய வந்திருக்கு. ஆனால் மக்களோட கூட்டம் தான் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு. மாடுகள்லாம் நல்ல நல்ல மாடுகள் வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, இது ஹெச்எஃப் மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா கைக்கறவையில் சென்னையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சென்னையில் தான் கேட்குறாங்க. சென்னையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மாடு வருதுன்னா நூறு மாட்டில் ஒரு அஞ்சு மாடு தாங்க சென்னையில் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். அதனால் சென்னையில் எடுக்கிறத விட சென்னை இல்லாமல் எடுத்துக்கிட்டோம்னா ஓரளவுக்கு பரவாயில்லையாக தாங்க இருக்கும். விலையும் கொஞ்சம் நமக்கு கம்மியாக தான் கிடைக்கும். இது பாருங்க, மாடு நல்ல பெருமாடாக இருக்குது. முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. ஆனால் செனை இல்லை, நல்ல பெருமாடு தாங்க. ஒரு நூற்றுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் ப்ரீடில் இருக்குது. மாடு நல்ல ஹெவி மாடு தாங்க. இது பாருங்க, அண்ணன் வந்து கண்ணு மாடு ஒன்று வாங்கியிருக்காரு. அண்ணா கண்ணு என்ன கண்ணு? கிடேரி கண்ணா. என்ன விலைக்கு வாங்குனீங்க? இருபத்தஞ்சு ரூபாய்க்கு. பல்லு ஆறு பல்லு. ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இது ஆறு பல்லு வாங்கியிருக்காருங்க. கறவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு எதிர்பார்க்கலாங்க, அந்த மாதிரி தான். ஆனால் கிடேரி கண்ணுங்கிறனால பரவாயில்லைங்க விலை.
நண்பர்களே, இந்த ஹெச்எஃப் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் ப்ரீடு இருக்கிறது கொஞ்சம் நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்தே இருக்குது. கிராஸ் டைப்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க, அந்த மாதிரி தான். இது பாருங்கள், மாடு நல்ல மாடாக இருக்குது.
ஐம்பத்தி நாலு நாற்பது.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, இப்போ சந்தை நிலவரம் இன்னைக்கு எப்படிண்ணா இருக்குது?
சந்தில் சும்மா இருக்குண்ணா.
சுமாராக தான் இருக்குது.
ஆமாண்ணா, ஒரு ஏழுங்க.
நம்ம இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தோம்? ஏழு மாடு கொண்டாந்தோம். ஏழில் எத்தனை நிற்கிது?
ஆனால் ஆறு மாடு விட்டு ஒன்று இருக்குது.
ஒன்று நிற்கிது. ஆனால் கொஞ்சம் சுமார் தான்.
சுமார்
சுமார்னு சொல்கிறீங்க, காரணம் என்னண்ணா? விலையிலையா?
வேலை இல்லைங்க.
விலையில விலையில ஆனால் விற்பனை ஆயிடுச்சு, ஆனால் சுமார் தான்.
சுமாருங்க, வேலை இல்லை.
காரணம்னா விலையில. சரிங்கண்ணா சரிங்க. பார்த்தீங்களா, அதாவது சுமார்னு சொல்கிறாரு. இப்போ ஏழு மாடு கொண்டாந்துருக்காரு. ஏழு மாடு விற்பனை, ஏழு மாட்டில் ஆறு மாடு விற்பனை ஆயிடுச்சு, ஒரு மாடு விற்பனை ஆகலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காரணம் என்னென்னா கொஞ்சம் விலை வந்து முன்ன பின்ன இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா நட்டத்தை கொடுத்துருப்பாங்க, ஒன்று அசலை கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரிங்க. அதான் சுமாருங்கிறாரு. இது பாருங்க, மாடு நல்ல பெருமாடாக தான் வாங்கியிருக்காங்க. மாடு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. நல்ல பெரும் மாடு தாங்க, ரெண்டு மாடுமே ஹெவி சைஸில் இருக்குது. ஆனால் விலையை சொல்லலை அவர். இது பாருங்க, அண்ணன் வந்து கண்ணு மாடு வாங்கியிருக்காரு. அண்ணா கண்ணு என்ன கண்ணுங்கண்ணா?
கிடாரி கண்ணு.
கெடாரி கண்ணு. என்ன விலைக்கு வாங்குனீங்கண்ணா?
ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி ஏழா? ஓ சரி சரிங்க.
என்ன சேனலு?
இந்த சாய் குரு மகாராஜுங்கண்ணா. சாய் குரு மகராஜ் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பரவாயில்லைங்க. கண்ணு நல்ல கண்ணுங்கண்ணா, அருமையான கண்ணு. மாடு நல்ல மடிசெட்டில் இருக்குங்க. மாடு அளவான மாடு தான். இதான் வேற பரவாயில்லைங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி பெரிய வண்டி தான். ஒரு மூணு மாடு அப்புறம் கண்ணுக்குட்டியில் ஏற்றிருக்காங்க. இந்த லாஸ்ட்டாக நிற்கிற க கிடையறி பாருங்கள், அதுக்கு வந்து முகர கயிறு மட்டும்தான் போட்டிருக்காங்க. கழுத்து கட்டியும் போடலை, முகர கயிறு மட்டும்தான் போட்டிருக்காங்க. போட்டு கட்டிட்டாங்க, ஏற்றி கட்டிட்டாங்க. டக்குன்னு அப்படியே வண்டியே எடுக்கலைங்க, அதுக்குள்ளே எகிரி குதிக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், சந்தையில வாங்கிட்டீங்கன்னா, கிடையிறு வாங்கிட்டீங்கன்னா முன்னாடி தூக்கி கட்டிடுங்க. அதாவது மூக்கணாங்கயிறு போடாத கிடையிருக்கு நான் சொல்கிறேங்க. ஒன்று உள்ளே தூக்கி கட்டிடுங்க, இல்லைன்னா குத்தி மூக்கணம் குத்தி எடுத்துகிட்டு போங்க. அதான் ரொம்ப நல்லது. இந்நேரம் எகிரி குதிச்சிருந்துச்சுன்னா அது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா ரேட் இருக்கும். அந்த கன்று வீணாக போயிருக்குங்க. வண்டி எடுத்தது பின்னாடி வரவங்களுக்கும் பாதிப்பு அதிகம், மாட்டுக்குமே பாதிப்பு அதிகம். அதனால் அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க.
இது பாருங்க, அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். மாடு வந்துட்டு கைக்கறவை மாடு தாங்க. அதாவது பல்லு இப்போ வந்து கடமுளப்பில் இருக்குது. மாடு நல்லா மடிச்சிட்டு இருக்குங்க. அதே மாதிரி நெட்டு நிலமும் நல்லா இருக்குங்க. இது வந்துட்டு நல்லா பேட்ச்லேயும் இருக்குது. கொஞ்சம் கிராஸ் டைப் தான் இருந்தாலும் மாட்டில் எந்த ஒரு தவறு சொல்ல முடியாது. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்காரு. இன்னைக்கு வந்து கைக்கறவை மாடுகளோட நிலவரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கறனால இந்த விலைக்கு எடுத்திருக்காருங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு கம்மி இதை மாடெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. விலை பரவாயில்லைங்க, நல்ல மாடாக இருக்குது. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்பிக்கையான முறையில் எடுத்து கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.